இந்த மாதிரி ஜீவராசிகள் நம்ம தொடர்றதுனால நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ இந்த கருவண்டு நீங்க கேட்டது இது கருவண்டு தொந்தரவோ இல்லைன்னா வௌவாலோ இந்த மாதிரிப்பட்ட ஏதாவது ஒரு விஷ ஜந்து இதோட இது அமானுஷ்யமா, அதாவது இயற்கைக்கு மாறா நமக்கு நடக்குது, நம்மளை மட்டுமே பின்தொடருது அப்படிங்கிற இயற்கையா நடக்கிறதுங்கிறது அது ஒரு பண்றதுக்கு நமக்கு செலவு நமக்கு ஒரே நாளத்துல சரியா சிம்பிளா, அதாவது இப்ப இடைக்கட்ட காலத்துல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பண்ற 3 நாளத்திலே நமக்கு அதுக்கு உடனே நிவர்த்தி கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
கருவண்டு வீட்டுக்கு வருவதன் அறிகுறிகள் என்ன? கருவண்டு இப்போ வீட்டுக்கு வருதுன்னா நம்மளுக்கு நல்லதா கெட்டதா? அது வர்றதால ஏதாவது ஆபத்து இருக்கா? இதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது கருவண்டு பொதுவாக நம்ம வீட்டில் மழை, இந்த புளிய மரம், ஒரு சில மரங்கள் வீட்டு பக்கத்தில் நிற்கிறதுனால கூட இந்த வண்டோட தொந்தரவு இருக்கும். அது இயற்கையாக கிராமத்தில் அதிகமாக இருக்கும், அது இயற்கையாகவே உள்ளது. அது தவிர்த்து குறிப்பிட்ட ஒரு சில இடத்துக்குள்ள மட்டும் கருவண்டு பெருசாக இருக்குது, நம்ம வீட்டையே சுற்றி வருது, நம்ம தலையை சுற்றி வருது, நம்மளே காதுகிட்ட வந்து அந்த சத்தம் கொடுத்துக்கிட்டே நம்மளை சுற்றி சுற்றி பின்தொடருது, வீட்டுக்குள்ளேயே செத்து செத்து கிடக்குது. இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இயற்கையாக உள்ளது வேற, நார்மலாக நிறைய போகிறது வருது, அது இயற்கையாகவே எல்லாம் ரெகுலராக இருக்கும். அது நார்மலாக ஒரு ஆளை தொடர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னா செய்வன பிரச்சனை இருந்தாலும் இந்த கருவண்டுடைய தொந்தரவுகள் இருக்கும். அந்த மாதிரி கருவண்டு தொந்தரவு, கருவண்டு மட்டும் கிடையாது, இந்த வௌவால், அது வௌவாலும் அவ்வளோ சீக்கிரமாக யார் வீட்லேயும் வந்து இதாகாது. ஒரு வௌவால் ஒரு வீட்டில் குடி கொள்ளுதுன்னா அந்த வீடு பாலடைஞ்சு போகுதுன்னு அர்த்தம். அதனால தான் வௌவால் குடி கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவாங்க வௌவால். அப்புறம் காகம், ஒரு சில காகம் நம்ம நார்மலாக காகம் பார்த்துருப்போம், மனுஷனை கண்டாலே பறந்து ஓடும் தூர. ஆனால் சில ஆளுகளை பார்த்தீங்கன்னா காகம் பின்னாடியே துரத்துறது, தலையில கொத்துறது, எச்சம் போடுறது, அவங்கள தொடர்ந்துக்கிட்டே வருது. ஒரு காகம் ஒரு ஆளுக்கு உடம்புல எச்சம் போட்டால் அதுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. அதாவது தலையில போட்டால் என்ன பலன், கையில போட்டால், காலில் குறுக்குல, இல்லைன்னா முதுகுல படுறது, இல்லைன்னா நம்ம முழங்காலில் படுறதுன்னு நிறைய அதுக்கே ஒரு சாஸ்திரம் இருக்குது, காகத்துடைய எச்சம் நம்ம உடம்புல படுறதுக்கு. இந்த மாதிரி ஜீவராசிகள் நம்ம உடம்பு தொடர்றதுனால நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. இப்போ இந்த கருவண்டு நீங்கள் கேட்டது இது என்னன்னா, கருவண்டு வருதுன்னா செய்வன பிரச்சனை இருக்கிறவங்க வீட்டை, இல்லைன்னா செய்வன சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க தான் இந்த கருவண்டுங்கிறது பின்தொடரும். வௌவாலும் அந்த மாதிரி வீட்டில் வந்து குடியேறதுன்னா வீட்டில் ஏதோ கெட்டது இருக்குது, துஷ்ட சக்திகள் இருக்குது அப்படிங்கும்போது இந்த இது கூட இந்த கெட்டதுகள் வந்து கூட பாம்பு, வீடு சுத்தபத்தம் இல்லாட்டாலும் பாம்பு வந்து குடியேறும். வீட்டில் நம்ம சாமி வச்சு வழிபட்டு நல்ல பக்தியாக இருந்தாலும் வீட்டு பாம்பு வந்து குடியேறும். நமக்கு நேர காலம் சரியில்லைன்னாலும் வீட்டில் பாம்புகள் வந்து குடியேறும். நம்மளுடைய கெட்ட நேரத்துக்கு நமக்கு வீட்டில் அந்த பாம்பு குடியேறுதுன்னா மனுஷன் வீட்டில் வாழ முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குன்னு நமக்கு ஏதோ சம்திங் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரிப்பட்ட இதுகளை மாற்றி கோயிலுக்கோ இல்லைன்னா குலதெய்வத்துக்கோ இல்லைன்னா இந்த மாதிரிப்பட்ட பரிகார ஸ்தலங்களுக்கு போய் அதுக்கான பரிகாரங்களை பண்ணி அதை நிவர்த்தி பண்ணுறதன் மூலமாக இந்த மாதிரிப்பட்ட தொல்லைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். அதாவது கருவண்டு வருது அப்படிங்கும்போது ஏவல், ஒரு பறவைகள் மூலமாக ஏவி விடாத மாதிரி ஏவல் முறைப்படி பண்ணாதான் கருவண்டு நம்மளை பின்தொடர்ந்தே சுத்தம். வீட்டுக்குள்ளே வந்து செத்து செத்து கிடக்குது, இப்படி சமையல் பண்ற பாத்திரத்துல வந்து விழுது, இல்லைன்னா நம்ம சமைக்கிற இடத்துல இருக்கு, சாப்பாடுல கிடைக்குது, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னா செய்வன பிரச்சனையாக கூட இருக்கும். இந்த மாதிரிப்பட்ட கருவண்டு தொந்தரவோ இல்லைன்னா வௌவாலோ இந்த மாதிரிப்பட்ட ஏதாவது ஒரு விஷ ஜந்து இதோட இது அமானுஷ்யமா, அதாவது இயற்கைக்கு மாறா நமக்கு நடக்குது, நம்மளை மட்டுமே பின்தொடருது அப்படிங்கிற இயற்கையா நடக்கிறதுங்கிறது அது ஒரு பட்சம். அது நார்மலாவே எல்லா இடத்துலயும் இருக்குது, பறவைகள் விலங்குகள் எல்லா இடத்துலயும் வாழ்றது. இயற்கைக்கு மாறா இப்படி இருக்குது அப்படிங்கும் பட்சத்துல நமக்கு இது செய்வன பிரச்சனை இல்லைன்னா ஏவல் பில்லி சூன்யமா பிரச்சனையா கூட இருக்கும். அந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குதுன்னா இது நமக்கு ரெகுலரா நீங்க அதை வாட்ச் பண்ணலாம். நம்ம இதை நார்மலா இது வருதா இல்ல தொடர்ந்து தொடர்ந்து இதை நம்மளே பின்தொடருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணி கழிப்பு கழிக்கிறது, வெட்டி முறிக்கிறது, செய்வனைக்கான செய்வன பிரச்சனை எப்படி கிளியர் பண்றோமோ அதே மாதிரி கழிப்பு எடுத்து நம்ம இதை சரி பண்ண முடியும். இல்ல கோயிலில் போயிட்டு பரிகாரங்கள் பண்றது, விளக்கு வைக்கிறது, இல்ல அந்த மாதிரிப்பட்ட மூலமாவும் சரி பண்ணலாம். இல்ல இதோட வீரியத்தின் அடிப்படையில் இதுக்கு என்னென்ன பண்ணணும், இல்ல எது பண்ணா இது சரியாகும், இல்லைன்னா ஏதாவது ஒரு தேவைக்காக நம்மளை பின்தொடருதா, இல்லை நம்ம ஏவல், இல்லைன்னா இது மாதிரி நமக்கு கிடைத்து கொடுத்தாதான் இது மாறும், இதை பண்ணாதான் நமக்கு விலகும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக வருதுன்னா அதுக்கு மாற்று பலன் என்ன? அதாவது இப்போ ஒரு ஆளை கொல்லுறதுக்காக ஏவல் பண்றாங்கன்னா ஒரு ஆளை சாவடிக்கணும், இல்லைன்னா அவங்கள குடும்பத்தை கெடுக்கணும் தான் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அதை பண்ணி கொடுக்க முடியாது. அப்போ அதுக்கு மாற்று வழி, எல்லாத்திற்கும் மறுவழி உண்டு. முன்பக்கமும் பின்பக்கமும் நாணயத்துக்கு இருக்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பிளஸும் மைனஸும் இருக்கும். அப்போ அது ஒரு நோக்கத்துக்கு வருதுன்னா அதுக்கு பலனா நம்ம என்ன பண்ணலாம், எது பண்ணுனா இது நம்மளை விட்டு விலகும், எதை பண்ணி இதை நம்ம மாத்தலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நம்ம அதுக்கான பரிகாரத்தை பண்ணி நம்ம இதை மாத்திக்கிட்டோம்னாலே நம்ம இதுல இருந்து நம்ம விடுபட்டு வெளியில வரலாம். கழிப்பு கழிக்கிறது மூலமா அதிகமா இதுல, அதாவது இந்த கருவண்டு இந்த செய்வின பிரச்சனை இருந்துச்சுன்னா கழிப்பு தான் பெஸ்ட் வழி. கழிப்பு கழிக்கிறது மூலம் ஈஸியாகவும் இருக்கும், செலவும் கொஞ்சம் கம்மியா இருக்கும், நமக்கு திருப்தியாகவும் நம்ம கண்ணு முன்னாடியே பண்ணி கிளியர் பண்றது. கழிப்பு எடுக்கிறது பல விதமா இருக்குது. உருவம் போட்டு பண்றது, இல்ல நமக்கு மரப்பாச்சி பொம்மையில கட்டி பண்றது, இல்லைன்னா எலுமிச்சம்பழம் தேங்காய் வச்சு பண்றது, கோழி வச்சு பண்றது, இல்லைன்னா ஆடு இது பண்ணி வச்சு பண்றது, இப்படி கழிப்புலையும் பல விதங்கள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு வழி, அது நம்ம என்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரிப்பட்ட தீர்வை பண்ணி கழிப்பு கழிச்சு செய்யறது மூலமாகவும் இந்த பிரச்சனை இருந்து நம்ம வழிக்கு வரலாம். நம்ம இப்ப இந்த கழிப்பு கழிக்கிறோம் அப்படிங்க பாத்தீங்கன்னா, நம்ம கழிப்பு கழிச்சு சரி பண்றோம்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கழிப்பு கழிக்க வரதுனா முன்னாடியே நீங்க கன்ஃபார்ம் உங்களுக்கு இருக்குது, நமக்கு இதை சரி பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து வீட்டுல இருந்து அதை நம்ம வீடை சுத்தி இருக்கிற இடத்துல இருந்து கொஞ்சம் போல மண், ஏன்னா அந்த வீட்டுல இருக்கிறதே நம்ம சரி பண்ணணும். நிலத்துல இருந்து கொஞ்சம் மண், 3 எலுமிச்சம்பழம், ஒரு தேங்காய், மஞ்சள், குங்குமம், அதை நம்ம வீட்டுல வச்சு சாமி கும்பிட்டு இந்த வீட்டுல இருக்க கெட்டதெல்லாம் இதோட வரணும், இதோட என்னோட வீட்டுல இருக்க பிரச்சனை பண்ண குலதெய்வத்தை வேண்டி இஷ்ட தெய்வத்தை வேண்டி வீட்டுல மாண்டு மடிந்தவங்க பூவாடக்காரி இல்லைன்னா கன்னி தெய்வங்கள் இருக்குது அதையும் வேண்டி அந்த இதை எடுத்து அந்த பையில வச்சு நம்ம அப்படி எடுத்துட்டு வந்தீங்கன்னா வீட்டுல இருக்க கெட்டதெல்லாம் அது கூடவே வந்துடும். அதுக்கப்புறம் கழிப்பு கழிக்கிற ஒரு மாத்து துணி, அதாவது நம்ம பூஜை முடிச்சு தலையில தண்ணி ஊற்றி கழிப்பை கழிச்சு விட்டோம்னா அதே துணியை உடுத்துட்டு நம்ம திருப்பி போகக்கூடாது. இன்னும் உடம்புல இருக்க அழுக்க சுத்தப்படுத்திக்கிட்டு அந்த அழுக்கான உடையை படுத்தோம்னா திரும்ப நம்ம உடம்பு அழுக்காதான் ஆகும். அதனால அதுக்காக அந்த துணியை மாத்துறதுக்காக ஒரு மாற்று துணியை எடுத்துக்கிட்டு நீங்க இது பண்ணிக்கிட்டு வந்தோம்னா நம்ம இங்க கழிப்பு கழிச்சிட்டு நாங்க மாத்து துணியை இது நீங்களே உடுத்துக்கிட்டு மாத்து துணிக்கான நம்ம தண்ணியில தண்ணி ஊற்றி அதை கழிப்பு எடுத்து இந்த துணியை மாத்திட்டு வேற துணியை போட்டுக்கிட்டு நீங்க வீட்டுக்கு கிளம்புறா.
அதனால இந்த எலுமிச்சம்பழம், இந்த தேங்காய், இது மஞ்சள் குங்குமம், இதை வீடு சுத்தி எடுத்துட்டு வரணும். வீட்டுல இருந்து கொஞ்சம் மண் எடுத்துட்டு வரணும். அப்பதான் இந்த கழிப்பு கழிச்சுக்கிட்டு திருப்பி நம்ம வீட்டுல எந்த பாதிப்பு இருக்காது. நமக்கு வரைக்கும் சரி பண்ணாலும் வீட்டுல எந்த பாதிப்பு இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு போகும்போது திரும்ப அது பாதிக்கும். அப்படி இது இருந்துச்சு மொத்தமா கியூர் ஆகும், சரியாயிடும். இது பண்றதுக்கு நமக்கு செலவு நமக்கு ஒரே நாளத்துல சரியா சிம்பிளா, அதாவது இப்ப இடைக்கட்ட காலத்துல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பண்ற 3 நாளத்திலே நமக்கு அதுக்கு உடனே நிவர்த்தி கிடைக்கும். ஒரு சில கழிப்பு கழிக்கும் போது 7 நாள் 21 நாள் கூட ஆகும். அதிகபட்சமா 48 நாள் அதுக்குள்ளாடி முழுசா அந்த இதுல இருந்து நமக்கு, ஏன்னா இப்ப கஷ்டத்துல இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் அது ரிலீஸ் ஆகும், ஒரே நாளத்துல ரெடி ஆகாது. அதனால அதிகபட்சமா 48 நாள் டைம், குறைந்தபட்சமா 3 நாளத்துக்குள்ளாடியே கூட சரியாயிட்டு கழிப்பு கழிச்சது வந்து நமக்கு அதுல இருந்து நிவர்த்தி பெற்று வெளியில வரலாம். நம்ம இந்த கழிப்பு கழிச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த கருவண்டு தொல்லை, இல்ல இந்த பறவைகள் தொல்லை, இந்த காக்கா, இது எச்சம்போ, இந்த மாதிரிப்பட்ட தொல்லைகள் நமக்கு இருக்காது. இதை விட்டு நம்ம வெளியில வந்துடலாம். இது கழிச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னா அவங்களுக்கு கட்டு போட்டு கொடுப்போம். அதாவது குடும்பத்துக்கு திருப்பி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு 6 மாசம், 1 வருஷம், 3 வருஷம், அதான் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு நம்ம கட்டு போட்டு கொடுப்போம். 12 வருஷம் வரைக்கும் கட்டலாம். திருப்பி யாராவது பண்ணுனாலும் நமக்கு வராத இருக்கிறதுக்கும், இல்ல வேற எங்கேயாவது ஒரு கெடுதல் நமக்கு போற வழியில நமக்கு தாக்காத இருக்கிறதுக்கும் கட்டு போட்டு கொடுப்போம். அவங்களுக்கும் தாயத்து போட்டு கொடுப்போம். அதாவது அந்த பயத்திலிருந்து வெளியில வர்றதுக்கும், திருப்பி இந்த மாதிரிப்பட்ட இது அவங்களுக்கு தொடராத இருக்கிறதுக்கும் அந்த தாயத்தும் போட்டு கொடுப்போம். கட்டு கட்டி நிவர்த்தி பண்ணி கொடுக்கறதுனால திருப்பி இந்த பாதிப்பு அவங்கள தொடராது. இது நம்ம முழுசா 100% நமக்கு இது கிளியரா பண்ணி அவங்களோட அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு கிடைக்கிறதுக்கான வழியை நம்ம பண்ணி கொடுத்துருவோம். இப்ப நம்ம இது நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கேரளா முறைப்படி தான் எல்லா பூஜைகளும் பண்றோம். நம்ம கேரளால இருந்து வந்து இங்க பண்றதுனால கேரளா முறைப்படி கேரளா பூஜை எல்லாமே கேரளா முறைப்படியான கோயில் பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் கேரளா முறைப்படி இருக்கறனால 100% இது பண்ணதுக்கு அப்புறம் இது பின்தொடர்வோ இல்லைன்னா திருப்பி ரிட்டர்ன் வருதோ இல்ல இந்த மாதிரிப்பட்ட பாதிப்பு உங்களுக்கு திருப்பி இருக்காது. இன்னொன்னு இதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா எல்லாமே நம்ம முறைப்படி பூஜை முறைப்படி தான் பண்றோம். நமக்கு பலி கொடுத்து பூஜைகளை பண்றது இல்லை. நம்ம எல்லாம் முறைப்படியான பூஜைகள் பண்றோம், சாஸ்திர முறைப்படியான பூஜைகள் பண்றதுனால இதனால சைடு எஃபெக்டோ பின் விளைவுகளோ பக்க விளைவுகளோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம உத்தரவாதத்தோட நம்ம பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு அப்படி இந்த நான் இந்த சொன்ன பாதிப்பு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கு, சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆலயத்துக்கு இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணி ஆலயத்துக்கு தொடர்பு கொண்டுகிட்டு அப்பாயின்மெண்ட் பண்ணிக்கிட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான நிவர்த்தியை பண்ணி நாங்க அன்னைக்கே கியூர் பண்ணி அனுப்பிடுவோம். இந்த ஆலயம் இப்ப நமக்கு எங்க இருக்கு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் கொளத்தூர் கணபதி நகரில காளி கோயில் அல்லது இசக்கியம்மன் திருக்கோயில்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கோயில் இது வந்துடலாம். கொளத்தூர் செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோயில் கொளத்தூர், கொளத்தூர் தார் கம்பெனி பேக்ஸ்ல இருக்கிற காளி கோயில். வணக்கம்.